ஆ சூப்பரு.
ம் ஃப்ரீசர் வந்து கீழே இருக்கும், அதில் ஃப்ரிட்ஜு வந்து மேலே இருக்கும்.
ஆ இதில் நம்ம என்னென்ன திங்ஸ் வைக்கணுமோ இதில் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆமாம், ஃப்ரூட்ஸு பால் எல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே. ஆ
கீழே வந்துட்டு நம்ம ஐஸு, ஐஸ்கிரீமு இல்லை ஐஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி எது வேணுமோ நம்ம கீழே வச்சுக்கலாம்.
ஆ ஆ இந்த ஒர்க்கிங்.
சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு இதெல்லாம் கீழே வச்சுக்கலாம்.
ஓ, சூப்பராக இருக்குது இந்த ஃப்ரிட்ஜு.
ம் ஆ சொல்லுங்கள் பெரியம்மா.
இதில் என்ன மூணு ஸ்டார் போட்டிருக்கு, பன் பன்னெண்டு வருஷம் போட்டிருக்கு, ரெண்டு வருஷம் போட்டிருக்கு. இதெல்லாம் என்ன, இதோட ரீசன் சொல்லுங்கள்.
மூணு ஸ்டார் வந்து உங்களுக்கு பவர் கன்சப்ஷனுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே.
டபுள் டோர் பொறுத்த வரைக்கும் டூ ஸ்டார் ரேட்டிங் தான் வரும்.
ஆ
நம்மளுக்கு டாட்டாவில் வந்து த்ரீ ஸ்டார் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓ, டாட்டா. ஆ ஆ
ஆமாம். இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு வருஷம் கம்ப்ரஸருக்கு வாரண்டி.
வாரண்டி பன்னெண்டு வருஷம் வாரண்டி.
ஆமாம் ஆமாம், இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
பன்னெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே கம்ப்ரஸர் எது ஆனாலுமே அவங்க அந்த வாரண்டியில் கிளைம் பண்ணிக்குவாங்க.
ஓகே. ஆ அப்படியா?
ஆமாம், ரெண்டு வருஷம் வந்து கம்ப்ளீட் வாரண்டி கொடுக்குறாங்க பெரியம்மா.
ஓகேம்மா, சூப்பர்மா. ஆ இது என்ன ஆறுமா?
ஆமாம் பெரியம்மா, டாட்டா கம்பெனி தான் அது.
ஓ, டாட்டா கம்பெனி.
ஆமாம்,
இது இது என்ன பன்னெண்டு போட்டிருக்கு, பன்னெண்டு வருஷம் வாரண்டியா?
கம்ப்ரஸருக்கு பன்னெண்டு வருஷம் வாரண்டி வரும் பெரியம்மா.
அப்படியா?
ஆமாம், ரெண்டு வருஷம் வந்து கம்ப்ளீட் வாரண்டி.
ஆ சரி சரி, ரெண்டு வருஷம் கம்ப்ளீட்டாக ரெண்டு வருஷத்துக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கு.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு மோட்டர்லையோ இல்லை ஃப்ரிட்ஜில் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் பார்த்து கொடுத்துருவாங்க.
ஓகே.
அப்படி வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் பார்க்க முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரிட்ஜு.
ஆ ஓ
சரிங்களா? அதான் காம்ப்ரஹென்சிவ் வாரண்டின்னு சொல்லுவாங்க.
சரிம்மா.
ரெண்டாவது இது வந்து நம்ம டாட்டா கம்பெனி தான்.
ஆ
இன்னொன்று பெக்கோ வந்துட்டு பெக்கோ வந்துட்டு டாட்டாவோட டைஅப்பில் பண்ணுறாங்க.
பெக்கோ.
ஆமாம்
ஆ டாட்டாவோட டைஅப்பில் பண்ணுறாங்க இது.
ஆமாம். ம் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து இது ஃப்ரீசர் இருக்கா, ஃப்ரீசரில் வந்து
சூப்பர்மா, நல்லா இருக்கு. ஆ ஆ ஆ மேலே இருக்குது இதில் ஃப்ரிட்ஜுக்கு. ஆ இந்த டோர் லாக் இல்லாமல் இருக்குது இந்த
இப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ட இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது தான் பெரியம்மா, இதுதான் லாக் பண்ணுறது.
ஆ இது ஓகேம்மா.
ஆமாம், இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஃபேனு ரெண்டு காயில் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓ ஆமாம், இந்த
ம்.
இதை ஓப்பன் பண்ணுங்களேன்.
இருக்கு. ஆ
ஆ இதில் ஒரு மேலே ஒரு ஃபேனு,
மேலே ஒன்று. ஆம். ம்.
ஆ கீழே உள்ளது.
அது ஒரு காய், அதுக்கு பின்னாடி ஒரு காயில் இருக்கும்.
ம்.
ஓகே.
சேம் அதே மாதிரி இது ஒரு ஃபேனு, இதுக்கு பேக் சைடு ஒரு காயில் இருக்கும்.
ஆ
Double coil double fan use பண்ணியிருப்பாங்க.
ஓ
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நியோ ஃப்ராஸ்ட்னு மேலே போட்டிருக்காங்கல்ல, அது வந்து என்னன்னா இப்போ பெரிய பெரிய ஃப்ரீசர்லாம் இருக்குல்ல, ஐஸ்கிரீம் ஃப்ரீசரு, அதுலலாம் வந்துட்டு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம். ஆ ஓ
ஆனால் டாட்டாவில் வந்துட்டு இரநூத்தி ஐம்பது லிட்டருக்கே இரநூத்தி முப்பது லிட்டர்ல இருந்தே உங்களுக்கு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க.
ஓ அப்படியா?
ஏன்னா டாட்டா பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாருமே ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க.
ஆ யூஸ் பண்ணணும். ஓ இது என்ன ரேட் வரும்மா?
சரிங்களா? இது வந்து ப்ரைஸிங்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும்.
ஆ ஓகேம்மா.
இருபத்தி நாலாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு.
இருபத்தி நாலு.
எம்ஆர்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா.
ம் ம்
நம்மளோட ஆஃபர் ப்ரைஸு இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் அந்த ஃப்ரிட்ஜு. சரிங்களா?
ஆ நல்லா இருக்குமா, நல்லா
ம் இது டூ ஸ்டார் ரேட்டிங் வந்துடும்.
ஆ ஆ
இரநூத்தி ஐம்பது லிட்ரு. அதே மாதிரி இந்த லாக் டைப்லாம் உங்களுக்கு இப்போ வர ஃப்ரிட்ஜிலலாம் கொடுக்குறது இல்ல, டபுள் டோர்லலாம்.
ஆ
இதில் லாக்கும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, லாக் பண்ணிக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஆ
இன்னொன்று அந்த வெஜிடபிள் பாக்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதுவே முப்பது இரநூ இருபத்தி ஒம்பது லிட்ரு வருமா அந்த இருக்கிற பாக்ஸு.
ஆ ஓ இது ம்
நம்ம லேடிஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக வெஜிடபிள்ஸ் வைக்கிற மாதிரி தான் கேட்போம்.
கண் ஆமாம்.
அது மாதிரி ந நம்ம நிறையா யூஸ் பண்ணுறதுனால அது பாக்ஸும் நல்லா உங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆ சரி சரி, நல்லா இருக்கா சுமதி அப்பா?
சரிங்க.
பாருங்க.
அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க, ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க.
ம், நல்லா இருக்கு.
ஆ
இது வந்து நம்ம வந்து ஃப்ரீசரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இது வந்து ஃப்ரிட்ஜை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ஓ ஓகேம்மா.
சரிங்களா?
ம்
நம்ம ஊருக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா இதில் ஒரு மூடு இருக்குது, வெக்கேஷன் மூடுன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அந்த வெக்கேஷன் மூடில் இந்த இந்த இருக்குல்ல, இந்த பட்டன் அப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இதில் ஒரு க்ரீன் கலரில் ஒரு அம்பர்லா மாதிரி ஒரு சிக்னல் தெரியும்.
ஆமாம். ஆ அம்பர்லா. ஆ சிம்பிள் அம்பர்லா சிம்பிள்.
ஆமாம், ஒரு ஆமாம் சிம்பிள் தெரியும்.
ஆ
அந்த சிம்பிள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ ஊருக்கெலாம் போகிறீங்கன்னா இந்த ஃப்ரீசர் மட்டும் ரன் ஆகும், ஃப்ரிட்ஜ் ரன் ஆகாது.
ஓ
அதுக்காக அந்த இது கொடுத்துருப்பாங்க.
சரி.
இந்த டெக்னாலஜி வந்து சாம்சங்கில் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வோல்டாஸில் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஓகேம்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
வாங்கிக்கிறோம்மா, இந்த ஃப்ரிட்ஜே வாங்கிக்கிறோம்.
ஆ சரிங்க சரிங்க.
எக்கு வைக்கிறதுக்கெலாம் பாக்ஸ் இருக்குது இதுலேயே, எல்லாம் ஒட்டிட்டாங்க
ஆமாம், அதிலே கொடுத்துருப்பாங்க எல்லாமே. ஆ
மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒட்டுறாங்க.
ம் அதே மாதிரி ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷிங் தான், பவுட்ரு கோட்டட் தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
இது பெயிண்ட் ஃபினிஷிங்லாம் கிடையாது உங்களுக்கு, அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஆ நல்லாயிருக்கு.
ம் இது இரநூத்தி நான் இன்வெர்டர் இந்த ஃப்ரிட்ஜு.
டாட்டா கம்பெனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்து லைக் பண்ணிக்கோங்க.